சரி, இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது 10வது பாசுரம், பெரியாழ்வார் திருமொழி 5ஆம் 10 4ஆம் திருமொழி. சரியா? தடவரை வாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றுமென் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. தடவரை வாய் மிளிர்ந்து மின்னும், மலையோட சரிவில் தோன்றுகின்ற தவள நெடுங்கொடி போல் பிரகாசமாக தோன்றுகின்ற பெரிய கொடி போல இருக்கிறான் பெருமாள். சுடரொளியாய் என் நெஞ்சினுள்ளே, அப்படிப்பட்ட சுடராக என் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி. ஆயிட்டான். இது அதான் ஆயிடுது உங்களுக்கு. இது வந்து ரெக்கார்டருக்கு ஆயிடுதான்னு கேட்டுருக்கேன். சுவாமி வந்துடுது, சுவாமி எடுத்துக்கிட்டோம் புஸ்தகம்.
நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
ஆச்சா, வட ஆயிட்டா, இதுவரையிலும் ஆயிடுது.
சந்தியாவந்தனம்.
சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும். வடதடமுன்னு போட்டிருக்கான். இதுக்கு பெரிய அர்த்தம். நான் உங்களுக்கு இருக்கிற வடதடம் வடக்கில் இருக்கிற மலை அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு கற்பனை தோணலாம், தப்பு இல்லை. ஆனால் பெரியவா வந்து பார்க்கடல்னு எழுதியிருக்காங்க. பார்க்கடலையும் வைகுந்தமும் வைகுந்தத்தையும் இடவகை சார் மதில் துவராபதியும் துவாரகையும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. இதெல்லாம் பெருமாள் இருக்கிற இடம். வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இந்த இடவகைகள் இழந்துட்டு அதெல்லாம் ஏதோ குறை சொல்கிறாராம் பெருமாள். இப்போ நீங்கள் வீடு மாத்துறேன்னா ஏன் வீடு மாற்றினேன்னா தண்ணி வருது இல்லை, அதுக்கு பாப்பா பவர் கட்டார், ஏதோ ஒரு குறை சொன்னால் தான் நீங்கள் வீடு மாற்றணும் இல்லையா? இல்லாட்டி வீடு மாற்ற தேவையில்லையா சுவாமி? அது மாதிரி இந்த இந்த இவை இந்த இந்த வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராவதி மேலே பெருமாள் ஏதோ இடவகைகள் எழுந்துட்டு ஏதோ கம்ப்ளைண்ட்டு பண்ணிவிட்டு என்பால் இடவகை கொண்டனையே என்கிட்ட வந்து இடம் பிடிச்சிட்டே அப்படின்னு கேட்குறேன். அர்த்தமாக இருக்குதா? இந்த இதில் ரசிக்க வேண்டியது இதெல்லாம் இருக்குது. படிச்சுடலாமா? தடவரை வாய் விழுந்து மென்னும் கவள நெடுங்கொடி போல் சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. வேயர் ரங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் வனத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்டனை ஆயரேற்றை அமரர் கோவை அந்தணர்தம் அமுதத்தினை சாயை போட பாரவல்லார் தாமும் அணுக்கர்களே. வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் பனத்தே. வேயர் குலம்ங்கிறது தான் பெரியாழ்வாருடைய குலம். அதனால் வேயர் தங்கள். அவர் திருவாய்மொழி சாரி ராமானுஜ நூற்றந்தாயில் மூங்கில்னு எழுதுவார். இந்த வேயினா மூங்கில், அந்த மூங்கில் குலத்தில் பிறந்தவர்னு எழுதியிருப்பார் அவர். வேற அவர் திருவரங்கத்தை முதனார் மூங்கில்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவார். பெரியாழ்வார் அவருக்கு தெரியும் தன்னோட குலம் பேர் எதுன்னு கரெக்டாக. ஸோ பெரியாழ்வார் தான் கரெக்டாக இருக்கும். வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தான் மனத்தே, தன்னுடைய மனத்தில் பெரியாழ்வாருடைய மனத்தில் கோவில் கொண்ட கோவலனை, இதான் அர்த்தம் சொல்லணுமா? கோவில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்டனை. குளிர் முகில் வண்ணன் போட்டால் போகிறோம். அது என்ன கொழும்னா நல்ல செழுமையான மேகம், அது நிறைய ஜலம் இருக்கிற மேகம், கொட்டி தீர்த்துருமா அப்படிப்பட்ட மேகம். அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அதான் கொழுங்குளிர். கொழுங்குளிர்னா புரியுது. கொழுங்குளிர் முகில் வண்ணனை ஆயரேற்றை, ஆயர்களுக்கு ஏறு போன்றவனை, ஆயரேற்றை அமுரர் கோவை அந்தணர்தம் அமுதத்தினை, அந்தணர்களுக்கு. இந்த அந்தணர்னா என்னன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. அந்தணர்கள் அப்படின்னா வேதத்தினுடைய அந்தத்தை கடைசியை நெருங்கி கொண்டிருப்பவர்கள். புரியுதா? சாதாரண அர்த்தமாக பூணல் பூண்டா அந்தணர்லாம் நினச்சிக்காதீங்க. வேதத்தை புரிஞ்சுன்னு புரிஞ்சுன்னு போயிட்டே இருக்கார், அதனோட எண்டுக்கு போயிட்டு இருக்கார், புரிஞ்சுட்டுருவார் கொஞ்ச நாளில். அப்படி நிலைமையில் இருக்கிறவர் தான் அந்தணர். புரிஞ்சுனார்? அந்த அர்த்தத்தை ஞாபகம் வச்சுக்கோ. அந்தணர்தம் அமுதத்தினை, அப்படிப்பட்டவர்களுக்கு தான் பெருமாள் அமுதமாக இருப்பார். புரிஞ்சுனடா? அப்புறம் சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே. சாயை போல பாடவல்லாருங்கிறது பாடவல்லார் தாமும் சாயை போல அணுக்கர்களேன்னு அர்த்தம் பண்ணிட்டு இருக்கா பெரியவன். இந்த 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 பாசுரங்களை பாடவல்லார்கள், பாடவல்லார். இவர் வந்து இந்த 10 பாசுரங்களெல்லாம் சொல்லலை, இந்த மாதிரி பாடியிருக்கார். இதை பாட வல்லார்கள் சாயை போல நிழலை போல பெருமாளுக்கு பக்கத்தில் இருப்பார். அதான் அர்த்தம். பெருமாளோட நிழல் ஆயிடுவோமா நாம், அதான் அர்த்தம். புரியுதா? இந்த சாயை போல அணுக்கர்களை கடைசியில் இருக்கணும் வச்சுக்கோ. சரி, பாசுரம் படிக்கலாமா? வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் பரத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் புகில் வண்டனை ஆயரேற்றை அமரர் கோவை அந்தணர்தம் அமுதத்தினை சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே. இந்த கடைசி அர்த்தம் பாசுரம், கடைசி வரியோட அர்த்தம் என்னன்னா புரிஞ்சுட்டேளா? பெருமாளுக்கு நாம் நிழல் போன்று நெருங்கி இருப்பவர்கள். இவிட முடிச்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.